குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த ட்ரம்ப் ஒரு அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராகவும் இருக்கிறார். அமெரிக்காவுக்கே அதிபராக இருந்தாலும் ஆட்சியில் கொள்கை, நலத்திட்டங்கள் இப்படி எதையும் கருத்தில் கொள்ளாத ட்ரம்ப் அனைத்திலும் லாப நஷ்ட கணக்கை மட்டுமே பார்ப்பவராக இருக்கிறார். அந்த வகையில் வெற்றி பெற்ற தொழிலதிபர்களான டொனால்ட் ட்ரம்ப், எலான் மஸ்க் இடையே நீண்ட காலமாக நட்புறவு இருந்து வருகிறது. அதன் வெளிப்பாடுதான் ட்விட்டர் நிறுவனத்தை எலான் மஸ்க் விலைக்கு வாங்க முக்கிய காரணம் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்று கூறப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதிபர் தேர்தலில் மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் களமிறங்க எக்ஸ் வலைதளத்தையே பிரச்சார களமாக மாற்றி தனது நண்பருக்கு முழு ஆதரவை வழங்கினார் எலான் மஸ்க். அவரின் முழு ஆதரவோடு அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் தமது குடும்பத்தினர், கட்சியினர் என அனைவரிடமும் ஏகத்திற்கு மஸ்கை புகழ்ந்து தள்ளினார். இதையடுத்து அரசு நிர்வாகத்தில் செலவினங்களை குறைக்க டாஜ் என்ற புதிய துறையை உருவாக்கிய ட்ரம்ப் அதன் தலைமை பொறுப்பை எலான் மஸ்கிற்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்கின் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவிலேயே மீண்டும் எதிர்ப்புகள் கிளம்ப டாஜ் துறையில் நூற்று முப்பது நாட்கள் பணியாற்றிய பின்னர் அதிலிருந்து விலகினார் மஸ்க். மேலும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் வரி விதிப்பு நடவடிக்கைகளையும் விமர்சிக்கத் தொடங்கினார். ட்ரம்ப் அரசு நிர்வாகம் சார்பில் பிக் பியூட்டிஃபுல் பில் என்ற பெயரில் புதிய செலவு மற்றும் வரி மசோதா செனட்டவையில் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் கடன் சுமையை அதிகரித்து நாட்டையே திவாலாக்கிவிடும் என்று மஸ்க் சாடியுள்ளார். எலான் மஸ்கின் விமர்சனத்திற்கு பதிலளித்த அதிபர் ட்ரம்ப், மின்சார வாகனங்களுக்கான வரிச்சலுகையை தமது அரசு நீக்கிவிட்டதால் டெஸ்லா நிறுவன விற்பனை பாதிக்கப்படும் என்று மஸ்க் இப்படி பேசி வருவதாக கூற, இதனால் ஆத்திரமடைந்த எலான் மஸ்க் சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனின் வழக்கின் கோப்புகளில் ட்ரம்பின் பெயரும் உள்ளது என்று பகீர் கிளப்பினார். அதைத் தொடர்ந்து எலான் மஸ்கின் குற்றச்சாட்டுகளால் ஆத்திரமடைந்த அதிபர் ட்ரம்ப் எலான் மஸ்கின் நிறுவனங்களுக்கான மானியங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை ரத்து செய்யப் போவதாக கூற, இதற்கு பதிலடி கொடுத்துள்ள எலான் மஸ்க் ட்ரம்ப் நிர்வாகம் தமது நிறுவனத்துடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்தால் நாசா விஞ்ஞானிகளை தமது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அழைத்துச் செல்லும் ஒப்பந்தத்தை ரத்து செய்வேன் என்று எக்ஸ் தளத்தில் அதிரடியாக அறிவிப்பு வெளியிட்டார். தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வீரர்களை அனுப்புவதற்கு டிராகன் விண்கலம் தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டவர்களை டிராகன் விண்கலம் தான் பூமிக்கு அழைத்து வந்தது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஒப்பந்தத்தின் கீழ் டிராகன் விண்கலத்தை நாசா பயன்படுத்தி வரும் நிலையில் எலான் மஸ்கின் இந்த மிரட்டலால் சர்வதேச விண்வெளி திட்டம் பாதிக்கப்படும் என கூறப்படுகிறது.
இந்த நிலையில் எக்ஸ் பயனர் ஒருவர் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் டிராகன் விண்கலத்தை நிறுத்த மாட்டோம் என எலான் மஸ்க் உறுதியளித்தாலும் தற்போதைய சூழலில் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நாசாவுடன் டிராகன் ஒப்பந்தம் மட்டுமல்லாது நிலவின் மேற்பரப்பில் விண்வெளி வீரர்களை இறக்கும் ஸ்டார்ஷிப் விண்கலத்துக்கான ஒப்பந்தமும் சர்வதேச விண்வெளி நிலையம் பயன்படாத நிலைக்கு வரும்போது அதனை சுற்றுப்பாதையிலிருந்து அகற்றும் ஒப்பந்தமும் மேற்கொண்டிருக்கிறது. இவை அனைத்துமே பாதிப்புக்குள்ளாகுமோ என்ற அச்சம் அமெரிக்க விஞ்ஞானிகள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் அதிபர் ட்ரம்புடனான மோதலால் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவன பங்குகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்து வருகின்றன. நூற்று ஐம்பது மடங்கு லாபத்தில் விற்ற எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்தின் பங்குகள் ஒரே நாளில் பதினான்கு சதவீதத்திற்கு மேலாக வீழ்ந்துள்ளதாகவும், இதனால் முதலீட்டாளர்களுக்கு சுமார் பதிமூன்று புள்ளி ஒன்று நான்கு லட்சம் கோடி அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் டெஸ்லா கார் நிறுவனத்தின் ஆண்டு லாபம் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு குறையலாம் என்றும் கருதப்படுகிறது. இப்படி தோஸ்துகளுக்கு இடையேயான மோதலால் அதிகளவில் பாதிப்பை சந்தித்து வருவது எலான் மஸ்காகத்தான் இருக்கும் நிலையில் இதற்காக நிச்சயம் எலான் மஸ்க் பழி தீர்ப்பார் என்றே சொல்லப்படுகிறது. அதுதான் விண்வெளி போருக்கு வித்திடவும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே இருவரும் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதே இருவருக்கும் அமெரிக்காவுக்கும் சரியானதாக இருக்கும் என்பது உலக நாடுகள் மற்றும் அமெரிக்கர்களின் பார்வையாகவும் உள்ளது.